மாடு.
அம்மா, மாடு வேணுமா? கொண்டு கண்ணு போடுங்க.
கண்ணுட்டிக்கா?
ஆ, ஐயா எப்படி?
மணி அங்கே வீட்டில்
உள்ளே வரக்கூடாது. மாட்டுக்கு பூஜை தான் பண்ணுறோம், சரிங்களா? முன்னாடி வச்சு தான் பூஜை பண்ணணும்.
நீ பொட்டு வைக்கணுமா?
பொட்டு வைங்க. இந்தாங்க. இந்தாங்க, வாங்க.
வேண்டாம்.
மணி இந்தாங்க, பிடிங்க. இதே.
பெரிய மாட்டு மேலே போடு.
முதுகு மேலே அப்படியே போத்தி விடுங்க.
எங்க அது போட்டதெல்லாம் நான் பிடிக்க தண்ணி வந்து போய் சாப்பிடணும். இதை தான் நான் காட்டுறேன். போய் தண்ணி வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
6 மணிக்கெல்லாம் முடிச்சிருந்தாங்க.
தண்ணி.
இது முடிச்சுட்டு போக வேண்டியது தண்ணி பிடிக்கும். அதுக்குள்ளே போயிருமா தண்ணி?
குடிக்கிற தண்ணியா?
மணிகண்டன், இங்க வாங்க. பின்னால் வைங்கம்மா. பின்னால் வாழைக்கிட்ட.
வேலை வைங்க.
ரெண்டு கிட்ட.
அப்படியே தொடச்சு.
தூரத்து காட்டுங்க.
அப்படியே சும்மா வச்சுடு.
ஆ, அந்த பக்கம், அந்த பக்கம் போடுங்க.
பால் கொஞ்சம்.
சர்க்கரை போட்டு ஆற்றி சாமி கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க. டம்ளர் வந்துருச்சா?
கிளாஸ் கொண்டு வர சொன்னியா?
ஆ, வாங்க போயிருக்கேன். தர்சனம் போயிட்டு.
சத்தியா?
தர்சனம் போகணும்.
சத்தி இங்கே நிற்கான்.
தர்சனம் போயிருக்கேன்.
உங்க அண்ணன் இதெல்லாம் செஞ்சு வைக்கணுமா?
தெரியாது இல்லை அது.
வச்சுட்டேன். குங்குமம் வச்சுட்டேம்மா.
மத்தியில் வைக்கணுமா?
ஆ, மத்தியில் வை.
கண்ணு கண்ணுட்டி.
தண்ணி விட்டு வச்சியா?
மாட்டை அப்படியே திருப்புங்க ஐயா. திருப்பி பிடிச்சிங்க. நீங்கள் காமிச்சிட்டீங்களா?
காட்டல.
நீ காட்டு, திருப்பி காட்டு.
ஆ, மாட்டை திருப்புங்க அப்படியே.
நவுண்டுங்க, நவுண்டுங்க. ஆ, திருப்பட்டு.
ஆ, அப்படி காட்டுங்க. பின்னால் இருந்து காட்டிட்டு போங்க. பின்னால் இருந்து காட்டுங்க.
பின்னால் இருந்தே காட்டு போ. ஹலோ. ஆ.
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. ஆ, இந்தாங்க.
அந்த பக்கம் வந்துரு.
தட்டை பிடிங்க.
வாங்க ஊதுவத்தி வாங்க.
காசு வைக்கணும்ல?
ஆ?
காசு வச்சு கொடுக்கணும்ல?
ஆமாம், காசு வைக்கணும்.
தம்பி தட்டுப்படி.
செம்புடுமா, இந்த தண்ணி காட்டுங்க.
தண்ணி
நீர் வளாங்க, அப்படியே மாட்டுக்கிட்ட வச்சு அப்படியே நீர் வளாங்க. இந்த பூ கொஞ்சம் எடுங்க.
உதிரி போடுதா?
உதிரி பூ தட்டத்தில் இருக்கும் பாருங்க.
காசு வச்சுட்டா?
அப்புறம் வைக்கலாமா அம்மா?
அப்படியா?
போஜனம்.
காலையா?
ஆ, அப்படியே தேங்காய் சுற்றி காட்டுங்க. இங்க பாருங்க, தேங்காய் சுற்றி காட்டுங்க என்ன.
தேங்காய்
தேங்காய் பழம் சுற்றி கேட்டும்போது பழம் சொல்லிக்கிறது தண்ணி வந்து
தெளிக்கூடாது. ஆ சுற்றி ஒரு மாட்டுக்காருக்கு ஒரு பொட்டு வச்சுருக்கோம். பொட்டு வச்சுக்கோங்க ஐயா. காஞ்சிருக்கீங்களா? அப்படியே ஒரு சுற்று வந்துருவாங்களா?
மடிச்சு வரணுமா?
ஆமாம்.
உதிரி பூ இந்த பயிர்
உதிரி பொண்ணா தட்டத்தில் இருக்கும் பக்கத்தில்.
ஆமாம், அந்த பொண்ணு
அப்படியே வாங்க. போகிறோம், தட்டில் கவரில் இருக்கு. சரிங்களா? இப்படி தட்டு இப்படிமா. என்ன காசு வைங்கம்மா.
வரைக்கும் பாருங்க.
காசு வைங்க. இந்தாங்க, ஒரு நிமிஷம் இருங்க. மாட்டுக்கு பின்னாடி போடுங்க.
700 500 எடுங்க. பின்னாடி போடணுமா?
பின்னால் வாழ ஒவ்வொன்றா போடுங்க, ஒவ்வொன்றா போடுங்க. ஓம் பிருகராயணா விக்ராயணா வித்யாயணா சர்வபுதாயணா சரத்யாயண பூத்தாயணா மகாதேவி ஹரிபல்லவாயன்வா சாரங்மா தேவதேவேன்வா மகாலட்சுமின்வா தனலட்சுமின்வா தானலட்சுமின்வா சந்தானலட்சுமின்வா சௌபாகியலட்சுமின்வா விஜயலட்சுமின்வா வீரலட்சுமின்வா. கொடுங்க.
இன்னும் போடணுமா?
போடுங்க போடுங்க போடுங்க. அஷ்டலட்சுமி தேவதாபியோ நம நானாவிதமந்திரஸ்வான் சமர்ப்பயாமே மகாதேவி சேத்ம யஸ்ம உத்தேசிதமே தன்னாலட்சுமி பிரச்சோதயாதரி வாம். போதும், இந்தாங்க. போருமா போருமா.
கண்ணி வெட்டி போட்டு
கண்ணாடி வேண்டாம், மாட்டுக்கு போட்டால் சரி.
மேலே போட்டிருப்போம்.
போட்டு போட்டுமா. ரைட்.
எங்க அங்க அங்க
தவிர்த்து போட்டுருங்க.
அங்கிட்டு போய்
கொஞ்சம் மாட்டுக்கு பிடி பிடி பிடிங்க.
இந்த வெத்தலை
ஆ, மாட்டுக்கு கொடுங்க.
இந்த வெத்தலை பாக்கு வைக்க கூடாது.
வெத்தலை வச்சிருங்க இல்லையா? தட்டில் தட்டில் வச்சிருங்க.
வெத்தலை
செம்பட்டுங்க.
மூடிக்கு ஒன்று கொடுக்கணும்ல?
அஞ்சு பால் குடிக்குது.
ரெண்டு மாட்டு கொடுத்துட்டா?
மாட்டுக்கு விடுமா. மணிகண்டன் இந்தாங்க. மணிகண்டன் மணிகண்டன் இங்கே பாருங்க.
வேண்டாம்.
அவர்கிட்ட பேசிக்கணும், இங்கே வாங்க. தம்பி கொண்டு கொடுத்து நீங்கள் கொண்டு கொடுத்துருங்க மாட்டுக்கு.
உனக்கு பிரச்சனை இல்லை.
இந்தா தம்பி எங்க
வாங்கண்ணா.
தட்டை எடுத்து கொண்டு போய் சாமி பழத்தை பால் சக்கரை போட்டீங்களா? உள்ள போகலாம். அந்த விலை கொண்டு உள்ள உள்ள போங்க ஐயா. விலை கொண்டு போய் சாமி படத்தை வைங்க. எடுத்துக்கமா. தட்டு இருக்கு வர.
வெளியில பூசிட்டு வந்துருங்க எல்லாரும்.
அப்பாங்க.
வாங்க எல்லாரும். அப்படியே பூசிட்டு வந்துருங்க.
எங்க?
வாங்க அப்படியே.
தம்பி எங்க?
வாங்க உள்ள. உள்ள வாங்க, பூசுங்க.
உள்ள வாங்க, புகையெல்லாம் பிடிக்கணும்.
ஆமாம், புகையெல்லாம் பிடிக்கணும்.
ஆமாம், நல்லா உடம்புக்கு.
அது மூலிகை இதெல்லாம்.
இது எல்லாம் மூலிகையும் சேர்ந்தது தான்.
ஏய், வாங்க.
தம்பி எங்க வாங்க.
பேசுகிறப்ப பேசணும், சாமி வரல.
வாங்க இங்க.
உள்ள வா.